வணக்கம் நண்பர்களே. இந்த தென்னை மரம் வளர்ந்து மூன்று பிரிவாக போய் மூன்று பிரிவுகள்லையுமே தேங்காய் காய்க்குது. இந்த குடும்பம் பார்த்திங்கன்னா ரொம்ப கஷ்டப்பட்டு வளர்ச்சி அடைஞ்சு இப்போது படிப்படியாக முன்னேறி ஒரு லெவலுக்கு வந்தவங்க. நாம் சொல்லுவோம், ஒரு தென்னை மரம் விசித்திரமாக மூன்று பிரிவு நான்கு பிரிவாக போனால் அது அதிர்ஷ்டமானது அப்படின்னு கூட சில பேர் சொல்லுவாங்க. வித்தியாசமான மரம், தெய்வீகமான மரம். இந்த மரம் இந்த அளவுக்கு பிரிவாக போய் அது காய்க்க ஆரம்பித்த பிறகு அந்த குடும்பத்தில் பிறந்த நல்லா சம்பாதிச்சுக்கிட்டு இருந்த தலைமகன் ஆண்பார்ஸ் கேன்சர் நோயால் பாதிக்கப்பட்டு படுத்த படுக்கை ஆகிட்டார். இந்த மரத்தினுடைய மகிமை என்ன, இதனுடைய வித்தியாசம் என்ன தெரிந்தால் தயவு செய்து சொல்லுங்கள். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.